தொகுதிக்கு போட்டியிடுகின்ற பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளராம் பி செல்வராஜ் அவர்களை ஆதரித்து கதிரருவா சின்னத்திலே வாக்குகளை கேட்டு நம்முடைய குடந்தை அரசன் அவர்கள் இப்பொழுது உங்களுடைய சிறப்புரையாற்றுவார்கள்.
நாகை நாடாளுமன்ற வேட்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் வை செல்வராஜ் அவர்களுக்கு கதிரருவாள் சின்னத்தில் வாக்களிங்கள் என்று தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பிலே இதோ இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து தோழமை கட்சியுடைய தலைவர்கள் முன்னிலையிலே இதோ உங்கள் முன்பாக நாங்கள் வாக்கு கேட்கிறோம். கடந்த பத்தாண்டு காலமாக பாசிச பாஜக அரசு, மோடி அரசு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் இதுவரை கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிங்கள ராணுவத்தால், சிங்கள கடற்படை ராணுவத்தால், பௌத்த பாசிச சிங்களவர்களால் இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி படுகொலை செய்யப்பட்டதற்கு இதுவரை பத்தாண்டு காலத்தில் எந்த தீர்வும் ஏற்படவில்லை. இதோ சமீபத்தில் கூட இலங்கை ராணுவத்தால் தொடர்ந்து தமிழகத்துடைய மீனவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக உள்ளாக்கப்படுகிறார்கள். கொலைவெறி தாக்குதலுக்கு மட்டுமல்ல, அவர்கள் மீன் பிடித்து வருகிற மீன்களை கொள்ளையடித்து போகிறார்கள். ஆடைகளை களைந்து விட்டு அந்த நீல கலர் காலக்கொடி எடுத்து யாரும் சொல்ல மேப்பள்ளிக்கு வந்து போல நினைக்கிறேன். நீல கலர் எடுத்த காலத்துக்கு சுத்தியாக வந்திருக்கேன். கடந்த பத்து கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி சர்க்கார் ஒரு துரும்பை கூட இழுத்து போடவில்லை. ஒரு சிறு துரும்பை கூட தமிழக மீனவர்களுக்கு எடுத்து போடவில்லை. இதுதான் மோடி அரசனுடைய சாதனை. கைது செய்யப்படுகிறார்கள். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொய் வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து படகுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு படகு என்பது, மீன்பிடி படகு என்பது எண்பது லட்சத்திலிருந்து ஒன்னரை கோடி ரூபாய் வரை மிக சிறிய படகுகளாக இருக்கின்றன.
அதை தாண்டி இரண்டு கோடி ரூபாய், இரண்டரை கோடி ரூபாய் அளவிலே கூட மீன்பிடி படகுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு படகுகளை சிங்கள ராணுவம் பிடித்து வைத்திருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்திலே வழக்காக இருக்கின்றன. சீனா கைப்பற்றிருக்கக்கூடிய இடத்தை தடுத்து நிறுத்த முடியாத நிலை இருக்கிறது. பாகிஸ்தான் தீவிரவாதம் என்கிற ஒரு பயங்கரவாத செய்தி என்று தொடர்ந்து பயமூர்த்தி வருகிற பாசிச பாஜக அரசு, மோடி அரசு எல்லையோரத்தில் இதுவரை எந்த பாதுகாப்பையும் இந்திய மண்ணுக்கு அளிக்கவில்லை. ஆனால் இந்திய தேசத்தை பற்றி பேசுகிறார்கள், இந்திய இறையாண்மை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் தான் இந்திய தேசத்தின் பாரத மாதாவினுடைய புதல்வர்கள் என்று கொக்கரிக்கிறார்கள், ஆட்டம் போடுகிறார்கள், பெருமை பேசுகிறார்கள். ஆனால் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பகம் கொண்ட நரேந்திர மோடி என்று பெருமை பேசுகிற பாஜக அரசு சிங்கள ராணுவத்திடத்திலே வாய்மூடி மௌனித்திருக்கிறது. ஏன்? தமிழின விரோத போக்கு, தமிழர்களுக்கு விரோதமான செயல், தமிழர்களை விரோதமாக பார்க்கிற மனப்பான்மை பாசிச பாஜகவுக்கு இருக்கிறது, மோடிக்கு இருக்கிறது. பசுந்தோல் போர்த்திய புலி போல நரி போல திருக்குறளை பேசிக்கொண்டு தமிழ் மொழிக்கு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று சொல்லி வேட்டி சட்டை அணிந்து வந்தால் போதாது, மாறாக இங்கே இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் இவர்கள் உருவாக்குகிறார்கள். எனவே அதையெல்லாம் கண்டித்து அதற்கு உரிய தீர்வை தீர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் பாசிச பாஜகவை நாம் வீட்டுக்கு அழைக்கப்பட வேண்டும். நாங்கள் ஊழல் செய்யாத கட்சி. மோடிக்கு பெண்டாட்டியா பிள்ளையா எதற்காக சொத்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அடிப்பதெல்லாம் பச்சைப்படு பகல் கொள்ளைகள், பகல் கொள்ளை அடிக்கிறார்கள். டிமானிசேஷன் என்று சொல்லக்கூடிய பணம் மதிப்பிழப்பு நடந்த போது இந்தியாவிலேயே காங்கிரஸ் கட்சி ஆண்ட போது நடந்த குற்றச்சாட்டுகள் சொன்னார்களே, அதை பல லட்சம் மடங்கு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு இயக்கமாக பாஜக இருக்கிறது. இவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஆனால் பல லட்சம் கோடி ரூபாயை ஊழல் செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய கரன்சி, காந்தி படம் போட்ட இந்த ரூபா நோட்டு இந்தியாவிலேயே அச்சடிக்காமல் இந்திய மண்ணை தாண்டி வேறு நாட்டில் அச்சடித்துக் கொண்டு வந்து இறக்கினார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. மறுக்க முடியுமா? பதிலளித்தார்களா? வருடத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று சொன்னார்கள். நாற்பத்தி மூன்று லட்சம் பேருக்கு மேல் வேலை தர முடியவில்லை.
வேலை இல்லாத திண்டாட்டத்தை உருவாக்கினார்கள். தமிழ் மொழிக்கு எதிராக இருக்கிறார்கள், தமிழனுக்கு எதிராக இருக்கிறார்கள், சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியலின மக்கள், ஏன் மணிப்பூர் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே பழங்குடியின மக்களுக்கும் எதிராக இருக்கிறார்கள். இதுதான் மோடி அரசுடைய சாதனை என்றால் இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்முடைய திட்டமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு நாம் கதிரணுவாழ் சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சி என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த மண்ணில், டெல்டா மண்ணில் உழைக்கிற பாட்டாளி மக்களுக்காக உழைத்த ஒரு பேர் இயக்கம். அந்த இயக்கத்தின் வேட்பாளராக நிற்கக்கூடிய தோழர் வை செல்வராஜ் அவருடைய வெற்றி என்பது பாஜகவை வீழ்த்தக்கூடிய வெற்றியாக மாற்றி அமைக்க வேண்டும். சாதிய மதவாத சந்தர்ப்பவாத கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணியை நிராகரிக்க வேண்டும். அண்ணன் வை செல்வராஜ் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஜனநாயகத்தை தலைத்தோங்க செய்ய, தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்க வாக்களிப்பீர் கதிரடிவாழ் சின்னம் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.